ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் எபிசோட்ல கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியா பதில் இன்னைக்கு நம்ம கிராமத்து காதல் எபிசோட்ல வர வின்னர் லிஸ்ட்ல வர அந்த நண்பர்கள் யார் யாருன்னு பார்க்கலாமா? Pammal Rajashree, Ravi, Adipriya, Adiyappan from Kalungadi, Dharaneeswari from Vadamattam, Geetha from Pammal, Mahishalini from Madurai, Rengasamy Kokila from Sri Lanka, Manimuthu, Shanthi Sudhan from Malaysia and Selvamalar. வாழ்த்துக்கள் நண்பர்களே. உங்க பேர் இதுல வரணும்னு ஆசைப்பட்டா நீங்க பண்ணிட்டு வீடியோ முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம. கடைசியா கேட்க போற கேள்விக்கு சரியா பதில் அனுப்புற முதல் 10 பேர் அடுத்த எபிசோட்ல வின்னர் லிஸ்ட்ல வரலாம். நம்ம திவி ஃபேஷன்ல ஆஃபர்ஸ் ட்ரெஸ்ஸஸ்லாம் போயிட்டு இருக்கு, அதையும் நீங்க பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம கிராமத்துக்காக இருந்து வரவங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபரும் இருக்கு. நம்ம திவி ஃபேஷனோட லிங்க் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்றேன், போய் செக் பண்ணி ஆஃபரா அள்ளிக்கோங்க. சரி வாங்க இன்னைக்கான எபிசோட்குள்ள போலாமா? அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க போலாம். ஏ ராசு, இந்த பூச்சி மருந்தை கடையிலே வாங்கி அடிக்க வேண்டியதானே, எதுக்கு வீட்டுல உட்காந்து தயாரிச்சிட்டு இருக்க?
அட போ ஆத்தா, அவங்க என்ன பூச்சி மருந்தா கொடுக்குறாங்க, எல்லாம் கலப்படம். லதா, அந்த எலுமிச்சை பழத்தை ரெண்டு எடுத்துருவாமா.
ஏண்டா அவ்வளவு பூச்சி வைக்குதா என்ன வயல்ல?
ஆமா ஆத்தா, எங்க பார்த்தாலும் பூச்சியா இருக்கு. நம்ம வயல்ல பரவாயில்ல, இந்த பக்கத்து வீட்டு ராமையா வயல்ல பார்த்தேன்னு வச்சுக்கோவேன், ஒரே பூச்சி அரைச்சி அரைச்சு பயிரெல்லாம் வீணாவே போயிடுச்சு. அதனாலதான் அவன் இத்தனைக்கும் அவ்வளவு பூச்சி மருந்து அடிக்கிறான், ஆனா எதுக்கும் கேட்ட பாடு இல்லை. அதனாலதான் வீட்லயே தயார் பண்ணலான்னு பண்ணிட்டு இருக்கேன்.
இந்த காலத்துல மனுஷங்க தான் அநியாயம் பண்றாங்கன்னு பார்த்தா இந்த பூச்சியும் இப்படி பண்ணுதே. அந்த காலத்துல பயிர்ல பூச்சி வச்சாலும் நல்லா தான் இருக்கும் பயிர், இத்தனைக்கும் அந்த பயிர் தான் நல்லா வளரும். இப்ப பார்த்தா அழியுது எல்லாமே.
அதெல்லாம் அந்த காலம் ஆத்தா.
என்னங்க புடிங்க. ஏங்க அந்த ராமையா தான் வயல்ல வந்து மருந்தெல்லாம் அடிக்கிறேன்னு சொன்னான்ல, அப்புறம் ஏன் நீங்க இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க? அந்த ஆளை கூப்பிட்டு அடிக்க வேண்டியதானே?
அடி போடி, அவன் என்னத்த மருந்து அடிக்கிறான்? பாதி மருந்து முக்காவாசி தண்ணியை கலந்து அடிக்கிறான். பூச்சிலாம் அதை தின்னுட்டு தெம்பாகுதே தவிர செத்து போக மாட்டுது.
ஏங்க ஊருக்குள்ள எல்லாரும் அதை தான் பண்றாங்க, நீங்க என்னமோ அதிசயமா பேசுவீங்கங்க. இதெல்லாம் தேவையா வீட்டில் உட்காந்து செஞ்சிட்டு இருக்கீங்க?
அதெல்லாம் இயற்கையா நான் செய்யறேன். பூச்சிங்களுக்கு தான் பாதிப்பு வரும். ஏன் வேற இந்த எலி அந்த இதுக்கெல்லாம் கூட பாதிப்பு வராது, பூச்சிக்கு மட்டும் தான் பாதிப்பு வர மாதிரி நான் செய்யறேன். சரியா?
என்னமோ பண்ணுங்க, நான் சொல்றதை கேட்கவா போறீங்க? அத்தை நீங்க சாப்பிட்றீங்களா இல்லையா? சத்த நேரம் ஆகட்டும் லதா. அத்தை சொல்லுங்க அவர்கிட்ட நகை விஷயத்த. கல்யாணம் இன்னும் 4-5 நாள்ல வரப்போகுது, சொல்லுங்க. இருடி இருடி சொல்றேன் சொல்றேன். ராசு ராசு.
என்ன ஆத்தா சொல்லு ஆத்தா.
தமிழ் செல்விக்கு இன்னும் 4-5 நாள்ல கல்யாணம், நினைவு இருக்கா இல்லையா?
எப்படி அத்தா மறப்பேன்? அதெல்லாம் நினைவு இருக்குதான். எனக்கே என் பொண்ணு பார்க்கணும்னு ஆசையா தான் இருக்கு, இன்னும் பார்க்க முடியல.
அதான் இன்னும் 4-5 நாள்ல பார்க்க போறியே, அப்புறம் என்ன? சரி நம்ம பொண்ணை பெத்தவங்க, நம்ம அங்க போய் வெறும் கையா எப்படி நிக்க முடியும்?
தெரியும் ஆத்தா, நானும் அதை தான் யோசிச்சுட்டு இருந்தேன், பொண்ணுக்கு ஏதாவது செய்யணுமோன்னு. அதுக்கு என்ன பண்ண முடியும்? அதுக்குன்னு ஊர்ல ஃபுல்லா கடன் வாங்கிட்டா செய்ய முடியும்? நம்மளால என்ன செய்ய முடியுமோ செய்வோம், துணிமணி எடுத்து வைப்போம்.
ஏண்டா துணிமணி மட்டும் எடுத்து வச்சா போதுமா சொல்லு? இப்ப ஊரை கூட்டி கல்யாணம் பண்றாங்க, இப்படி சொல்றியேடா, இதெல்லாம் நல்லா இருக்குமா? ஊர்ல எல்லாரும் என்னம்மா பேசுவாங்க தெரியுமா?
ஊர்ல பேசதான் செய்வாங்க, இன்னைக்கு பேசுவாங்க, நாளைக்கு நம்ம நல்லா இருந்தா அதையும் பேசுவாங்க, நம்ம நாசமா போனா அதையும் பேசுவாங்க. அதெல்லாம் கண்டுகிட்டு இருந்தா நம்ம என்ன பண்ண முடியும்? இப்ப அதுக்காக என்ன பண்ண சொல்றீங்க என்ன?
ஏங்க இப்போ கோவப்படுறீங்க? அத்தை என்ன சொல்றாங்கன்னு முதல்ல தெளிவாக கேளுங்க. இல்லடா, நீ என்னதான் இருந்தாலும் நம்ம பொண்ணுக்கு செஞ்சுதான் ஆகணும் சரியா? ஒரு பொட்டு தங்கம் போடாம கூட அனுப்ப முடியாது, அதனாலதான் சொல்றேன்.
சரி, அதனால என்னத்த சொல்றீங்க?
உன்னை எதுவும் செய்ய சொல்லலப்பா. நான் கொஞ்சம் நகை வச்சிருந்தேன், அதை கொடுத்துட்டு தமிழ் செல்விக்கு நகை செய்யலான்னு இருக்கேன்.
என்ன சொல்றீங்க நீங்க? நகை வச்சிருக்கீங்களா? உங்களுக்கு ஏது அத்தா அதெல்லாம்?
ஏய், உங்க தாத்தா எனக்கு அப்பயே கொஞ்சம் நகையை கொடுத்தாரு சரியா? அதை நான் பத்திரமா பொட்டி கட்டி பரணி மேல வச்சிருந்தேன். பரணி மேல ஒரு பெட்டியை தொடக்கூடாது தொடக்கூடாதுன்னு சொல்லி நினைவு இருக்கா?
ஆமா, அந்த பெட்டியை தொட்டா உங்களுக்கு கோவம் வருமே ஆத்தா.
அதேதான்டா, அதுல கொஞ்சம் நகையை மாமனார் கொடுத்து வச்சிருந்தாரு. அது இப்ப என் பேத்திகளுக்காக கொடுக்க போறேன், அதனாலதான் சொல்றேன், அதை வித்து நகை செஞ்சு போடுவோம்.
ஏன் அத்தா, அது உன் மாமனார் கொடுத்திருந்தா அதை நீ வச்சுக்க, உனக்கு புறவு நான் தேவைப்படும். இப்ப அதெல்லாம் வேணாம், அதை வித்து செய்யணும்லாம் ஒன்றும் அவசியம் இல்லை, வேணாம் வேணாம்.
ஏங்க இப்ப தட்டி கழிக்கிறீங்க? அத்தை யாருக்கு செய்யறாங்க? அவங்க பேத்திகளுக்கு தானே செய்யணும்னு நினைக்கிறாங்க. அது இல்லாம அந்த பெரிய குடும்பத்துல வாக்கப்பட்டு போயிருக்கா, நம்மளால முடிஞ்சதை செய்யணும்ல.
செய்யணும் தாண்டி, அதுக்குன்னு நமக்கு முடிஞ்சதுதான் செய்ய முடியும். அதுக்குன்னு ஆத்தாவோட நகையை வித்தா செய்ய முடியும்? அதெல்லாம் ஒண்ணு வேணாம் ஆத்தா.
நீ கம்முனு இரு, எனக்கு எல்லாம் தெரியும், நான் எல்லாத்தையும் யோசிச்சுட்டேன் சரியா? அந்த நகையை வித்து தமிழ் செல்விக்கு என்ன வருமோ அதை செய்ய சொல்லிட்டு லதா கிட்ட இனிமே நீ எதுவும் பேசாத. நம்ம போய் அங்கே தலை நிமிர்ந்து நிக்கணும். இது பத்தாதுதான் அவங்க குடும்பத்துக்கு, இருந்தாலும் இதனால செய்யணும். அப்பதான் ஊருக்குள்ள நம்மளே மதிப்பாளுக.
என்ன ஊரு உலகம்னே பேசிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு புரியல. அவங்க மதிக்கிறாங்க மதிக்கல, நம்ம சோறு திங்கிறது நம்ம வயித்துக்கு, அவங்களுக்காக இல்ல. நீங்க ஏன் அவங்கள பத்தி யோசிச்சுட்டு இருக்கீங்க?
ஏங்க நீங்க ஈஸியா சொல்லிட்டு கல்யாணத்துல நின்றுட்டு வந்துருவீங்க, நம்ம எல்லாரும் வந்துருவோம். அங்க வாழ போறது தமிழ் தானேங்க. ஒருவேளை அவ காது படுற மாதிரி யாராவது பேசிட்டா அவளால அங்க நிம்மதியா வாழ முடியுமா?
என்ன பண்றது, அவ்வளவு பெரிய குடும்பம் நமக்கு தேவையில்லைதான். ஏதோ நடந்துருச்சு, போயிட்டா, கல்யாணமும் நடந்துருச்சு. நமக்கு குடும்பத்துக்கு ஏத்த மாதிரி பார்த்திருந்தா இந்த நிலைமை வந்திருக்குமா சொல்லு? யார் சொல்லி காட்டியிருப்பா?
டேய், நடந்து முடிஞ்சதே பேசாதடா. அதான் எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சுல, இன்னும் அதையே பேசிக்கிட்டு இருக்கான். அதை விடு, நம்ம என்ன செய்யலாம்னு யோசி சரியா? நான் சொல்றதை கேளு. அவன் இங்க நல்லா இருக்கணும்னா இதை செஞ்சுதான் ஆகணும்.
அப்ப ஏற்கனவே நீங்க திட்டம் போட்டு எல்லாம் பேசி வச்சுட்டீங்க, இப்ப என்கிட்ட கடமைக்குன்னு சொல்றீங்க, அப்படித்தானே?
அப்படிலாம் இல்லைங்க. நேற்று தான் அத்தையே என்கிட்ட சொன்னாங்க, உங்ககிட்ட சொல்லுங்கன்னு தான் சொன்னேன். நான் பார்த்து சொல்லிக்கிறேன். நாங்கள் நீங்கள் ஏன் இப்போ கோவப்படுறீங்க?
இங்க பாருங்க, நீங்க ஏதோ பண்ணுங்க, ஊர் உலகத்துக்காக இன்னைக்கு இந்த நகையை செய்வீங்க, நாளைக்கு பிரசவம் வரப்ப அதை செய்வீங்க, நாளைக்கு அதை செய்வீங்க, போய்கிட்டே தான் இருக்கும் உங்க எதிர்பார்ப்பு இந்த ஊருக்கும் உலகத்துக்கும். உங்களால என்ன செய்யணுமோ செஞ்சு போங்க, என்கிட்ட கேட்காதீங்க. ஆனா கடனாலையா நிக்காதீங்க, யாரும் வந்து உதவ மாட்டாங்க, அப்படித்தான் சொல்லுவேன்.
யாருடா இப்ப கடன் வாங்க போறா? நம்ம கிட்ட இருக்கிறத தானே வித்துட்டு செய்வோங்கிறேன். சொல்லு, நான் இப்ப என்ன கடன் வாங்கியா செய்வோங்கிறேன்?
இப்ப இருக்கிறதுனால விற்கிறீங்க, நாளைக்கு இன்னொருத்தி வளர்ந்து நிப்பா, அவளுக்காக என்ன அந்த வீட்டை தான் விற்கணும். இப்படியே பண்ணுங்க என்னமோ, நம்ம தகுதிக்கு தகுந்த மாதிரி கல்யாணம் பண்ணா இந்த பிரச்சனையே வந்திருக்காதுல.
சும்மா நடந்ததே பேசிட்டு இருக்காதீங்க, எல்லாம் நடந்து முடிஞ்சிச்சு விடுங்க. நமக்குன்னு ஒரு கௌரவம் வேணாமா? நம்மக்கிட்ட இருக்கிறது தானே செய்யறோம், அதையே நினைச்சு பேசிட்டு இருக்கீங்க.
இப்ப நான் சொன்னா மட்டும் மாத்திக்க போறீங்களா என்ன? மாமியார் மருமகளும் சேர்ந்து இதை செய்ய ஆரம்பிச்சிட்டீங்க, என்னமோ செய்யுங்க, என்னால விடுங்க.
என்னத்தை இவரு புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்காரு? கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க மாட்டாரு. எவ்வளவுதான் சொல்லி புரிய வைக்கிறது? சரி விடுடி, அதான் அவன் காதுல போட்டு வச்சாச்சுல, இனிமே நம்ம செஞ்சுக்குவோம். அவன் ஆம்பளைக்கு என்ன தெரியும், பொம்பளைங்களுக்கு தான் தெரியும் என்னென்ன பண்ணுவாங்கன்னு. வீடு, இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்னு வேண்டிக்க. போ போ, வேலையை பாரு. பொம்பளையா பிறந்துட்டு போற வீட்லயும் கஷ்டம், பிறந்த வீட்லயும் கஷ்டம், இனிமே வாழ்ற வாழ்க்கையே கஷ்டம் போலயே. ஒவ்வொன்றையும் நினைச்சு நம்ம தான் வேதனை பண்ணணும். பொம்பளையா மட்டும் பிறக்கவே கூடாது போல.
ஐயோ, அந்த அம்மா பேசினதுலேருந்து மனசே சங்கடமா இருக்கு. பேசாம அப்பாவையும் ஆத்தாவையும் கல்யாணத்துக்கு வராம பண்ணிடலாமா? வந்து அசிங்கப்பட்டாங்கன்னா என்ன பண்றது? நம்ம மனசே கேட்காதே, எப்படி சொல்றது இவர்கிட்ட? ஐயோ.
என் பொண்டாட்டி இங்கதான் உட்காந்துருக்காளா? ஆளை காணோம் தேடினா இங்க உட்காந்துருக்கா. யாருமே இல்ல. ஏய் பொண்டாட்டி, பொண்டாட்டி, என்ன இவ நம்ம இவ்வளவு ஆசையா கூப்பிடுறோம் கண்டுக்காம உட்காந்துருக்கா? தமிழு, தமிழு,
சொல்லுங்க சொல்லுங்க, என்ன வேணும்?
ஏன்டி ஒரு மாதிரி உட்காந்துருக்க? இன்னும் 4 நாள்ல நமக்கு கல்யாணம் நடக்க போகுதுடி, சந்தோஷமா இல்லாம இங்க வந்து உட்காந்துருக்க. அம்மா நீ சாப்பிட்டியா இல்லையா?
ஆ சாப்பிட்டேங்க, சாப்பிட்டேன். ஏங்க உங்ககிட்ட ஒன்று சொல்லவா இல்லை கேட்கவா?
ஏன்டி இப்படி கேக்குற? சொல்லு, ஏதாவது வேணுமா? கல்யாணத்துக்கு ஏதாவது தேவைப்படுதா சொல்லு, என்னன்னு சொல்லு, வாங்கிட்டு வந்து தரேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, எங்கள் ஆத்தாவும் அப்பாவை பற்றி தான்.
ஏன் அத்தை மாமா பத்தியா? என்ன அவங்களுக்கு ஏதாவது செய்யணுமா? சொல்லு, செஞ்சிடலாம்.
அதெல்லாம் இல்லைங்க, அவங்க பேசாம கல்யாணத்துக்கு கூப்பிடாமலே இருந்திருக்கலாமோ?
ஏய் லூசு மாதிரி பேசுற, என்ன நினைச்சு பேசிட்டு இருக்க? உனக்கு இப்ப என்னாச்சு? யார் என்ன சொன்னா? அவங்க இல்லாம எப்படி இந்த கல்யாணம் நடக்கும்? அவங்க வரணுங்கிறதுக்காக தான் இந்த கல்யாணமே நடத்துறோம்.
புரியுதுங்க, ஆனா எனக்கு என்னமோ மனசுக்கு சங்கடமாவே இருக்கு. பேசாம அவங்க ரெண்டு பேரும் வராம இருக்கிறதே நல்லதுன்னு நினைக்கிறேங்க மாமா.
தமிழு, உனக்கு என்ன பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிச்சா? உங்க அப்பாவே சமாதானம் ஆகி கல்யாணத்துக்கு வரேன்னு சொல்லிட்டாரு, அப்புறம் என்னடி உனக்கு? உனக்கு என்ன சாச்சு சொல்லு. உங்க அப்பா ஏதாவது சொன்னாரா? சொல்லு.
அவர்லாம் எதுவும் சொல்லலைங்க. எனக்கு தான் இன்னும் மாமாவும் எங்க அப்பா மேல இருக்க கோவத்தை விடல. நாளைக்கு கல்யாணத்துல வந்து நின்று ரெண்டு பேத்துக்கு பிரச்சனை ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது?
ஏய் இங்க பாரு, ஒரு கலகம் வந்தாதான் திருப்பம் பிறக்கும் சரியா? நாளைக்கு 2 பேரும் கல்யாணத்துல பாத்துக்கிட்டாதான் அவங்களுக்குள்ள புரிதலே வரும். உங்க அப்பாக்கு எங்க அப்பா மேல கோவம்லாம் கிடையாது, எங்க அப்பாவுக்கும் அப்படிதான். எல்லாம் மனச்சங்கடம் தான், எல்லாம் ஊர்ல இருக்கவங்க ஏத்தி விடுறதுனாலதான் எல்லாம் மாறும். உண்மையை சொல்ல போனா எங்க அப்பாவுக்கு உங்க அப்பானா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவர் அப்பையில இருந்து விசுவாசமா நியாயமா இருப்பாருன்னு சொல்லுவாங்க. ராசு மாதிரி ஒரு ஆள் கிடைக்கவே மாட்டாருன்னு என்கிட்டயே சொல்லியிருக்காங்க. உங்க அப்பா பத்தி, உங்க அப்பா நல்ல மனசை பத்தி நல்லாவே தெரியும். என்ன ஒரு கோவத்துல இருக்காங்க.
இல்லைங்க, அதுக்கு மட்டும் சொல்லல. ஷோ, இவர்கிட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியல. வேணாங்க, என்னதான் இருந்தாலும் மாமாக்கு தகுதி இருந்த ஆளுன்னா எங்க அப்பா இல்லதான். அதனால மாமாக்கு ஏதோ சங்கடம் வந்துருமோ.
ஏச்சி நிறுத்து, என்ன தகுதி கிகுதின்னு பேசிட்டு இருக்க? இங்க எல்லா மனுஷங்களும் ஒண்ணுதான். உனக்கு என்ன தமிழ் ஆச்சு? என்ன மண்டை கிட்ட குழம்பி போச்சா? ஏன் இப்படிலாம் பேசிட்டு இருக்க?
ஏங்க, நம்ம கோவத்தெல்லாம் தாண்டி மாமா அவருக்கு பிடிவாதத்தை விட்டு இந்த கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணியிருக்காரு. ஆனா அந்த கல்யாணத்துல ஏதாவது சங்கடம் வந்துட்டா எல்லாருக்கும் அசிங்கமா போயிடும். அதுக்கு எங்க அப்பா அம்மா வராம இருக்கிறதே நல்லது தானேங்க.
இல்ல தமிழு, நீ எதை சொல்றேன்னு எனக்கு புரியல சரியா? என்ன உனக்கு பிரச்சனை? தெளிவாவும் சொல்ல மாட்டேற, எனக்கு கோவமா வருது. நான் இத்தனை நாள் வரைக்கும் உன் மேல கோவப்பட்டது இல்ல, இன்னைக்கு கோவப்பட வச்சிடா தமிழ். நானே எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன். இன்னும் 4 நாள்ல நம்ம ஆசைப்பட்டு பொண்ணு கூட இந்த ஊரறிய உலகறிய கல்யாணம் பண்ண போறேன் தெரியுமா? அது எனக்கு எப்படி சந்தோஷமா இருக்கு தெரியுமா? ஆனா நீ இப்படி பேசிட்டு இருக்க. அதுக்கு நம்ம 2 பேர் மட்டும் முக்கியம் இல்ல, உன் குடும்பம் என் குடும்பம் முக்கியம்னு நினைக்கிறேன்.
ஏங்க, நீங்க சொல்றதெல்லாம் எனக்கு புரியுது. அது வந்து எப்படி சொல்றதுன்னு தெரியல.
காசு பணம் என்னதான் இருந்தாலும் முக்கியம் தானே, அதுதானே அந்தஸ்து இந்த ஊருக்குள்ள.
இங்க பாரு, இந்த ஊர்ல இருக்கவங்க என்ன வேணா நினைச்சிட்டு போறாங்க, ஏன் எங்க வீட்டுல இருக்கவங்க என்ன வேணா நினைச்சிட்டு போறாங்க. எனக்கு காசு பணம் அதெல்லாம் விட சொந்த பந்தம் ரொம்ப முக்கியம். இந்த கல்யாணம் என்ன பெருமைப்படுத்துறதுக்காக எனக்கும் கல்யாணம் ஆகுதுன்னு சொல்றதுக்காக நடத்துறேன்னு நினைச்சுக்கிட்டியா? சத்தியமா இல்ல. இந்த ரெண்டு குடும்பமும் ஒண்ணு சேரணும். நீ உங்க அப்பா அம்மா வீட்டுக்கு என்னைக்கு போயிட்டு வரணும், அவங்க எல்லா உரிமையோட இந்த வீட்டுக்கு வரணுங்கிற எண்ணத்தோட தான் பண்றேன். அது மட்டும் இல்ல, நானும் உரிமையோட மாப்பிள்ளை அவங்க வீட்டுல போய் என்னைக்கு நிக்கணும் சாப்பிடணும் அந்த மாதிரி கொண்டு வரணுக்காக தான் பண்றேன். ஆனா நீ புரிஞ்சுக்காம இப்படி பேசிட்டு இருக்கே. இப்போ உங்க அப்பா அம்மா இந்த கல்யாணத்துக்கு வரலன்னா இந்த கல்யாணம் நடக்கிறதே வேஸ்ட் தமிழ்.
ஐயோ, இவர் வேற புரிஞ்சுக்கவே மாட்டாரே. இவருக்கு என்னதான் சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. இப்ப நம்ம அதை சொன்னோம்னா நகையை பத்தி பேசுறோம்னு நினைச்சுக்குவாரு. அப்புறம் லட்சுமி அம்மா மேல கோவம் வந்துரும். வேணாம் வேணாம், இது இதோட விட்டுருவோம், நடக்கிறத பாத்துக்குவோம்.
இங்க பாரு, உனக்கு ஜாக்கெட் தைக்க கொடுத்திருந்தல, அந்த அக்கா ஃபோன் பண்ணாங்க, ஜாக்கெட்லாம் தச்சுட்டாங்களாம். உனக்கு போய் வாங்கிக்கோ, போய் சைஸ்லாம் போட்டு பாரு சரியா? நீ தேவையில்லாத மனசை குழப்பிட்டு இருக்காத, கல்யாணம் பொண்ணா கிளம்பிரு. தமிழ், உன்னை நான் அவ்வளவு லவ் பண்றேன்டி, உன் மேல எவ்வளவு லவ் வச்சிருக்கேன் தெரியுமா? உனக்கு நீயும் நானும் சேருவோமான்னு கூட தெரியல. ஆனா இப்ப சேர்ந்து ரெண்டு குடும்பமும் ஒண்ணு சேர்ந்து வைக்க போகுது. இது போதாதடி, ஏன்டி இப்படி என்ன கோவப்படுத்துற?
சரி மாமா சரி, நான் ஏதோ ஒரு கோவத்துல பேசிட்டேன். கோவம்னு இல்லை, ஏதோ மனசுக்கு உறுத்துச்சு அதான் பேசிட்டேன். இனிமே அப்படி பேச மாட்டேன், விடுங்க.
இங்க பாரு, உங்க அப்பா அம்மா இல்லாம இந்த கல்யாணம் என்னைக்கும் நடக்காது. அதை மட்டும் நீ மனசுல வச்சுக்கோ. சரி, நான் போய் வேலையை பார்க்குற, கல்யாண வேலை நிறைய இருக்கு. இதெல்லாம் குழப்பிட்டு இருக்காம போய் ஜாக்கெட்டை வாங்கிட்டு வந்து போட்டு பாரு சரியா? எங்கேயாவது போகணும்னா சொல்லு, ஏதாவது வேணும்னா சொல்லு, நான் கூட்டிட்டு போறேன்டி.
சரி மாமா, நீங்க போய் வேலையை பாருங்க, நான் பாத்துக்கிறேன்.
சரி, அப்ப நான் வரேன்.
ஐயோ, இவரும் என்ன புரிஞ்சுக்க மாட்டாரே. நகையை பத்தி பேசினாலும் சங்கடம் வரும். ஐயோ பயமா இருக்கு. லக்ஷ்மி அம்மா ஒரு ஆளே போதும், கண்டிப்பா மனமேடையில அசிங்கப்படுத்த காத்துட்டு இருப்பாங்க. அவங்க இன்னைக்கு சொன்னதே தெரியுது, கண்டிப்பா ஆரம்பிப்பாங்க. அவங்க மட்டும் இல்ல, ஊர்ல சில பேர் இருக்காங்க, எல்லாரும் தகுதியை பத்தி பேசுவாங்க. இதனால எங்க அப்பாவுக்கு தலைக்குனிவு வரப்போகுது. அப்படி மட்டும் ஒண்ணு நடந்துச்சுன்னா நான் உசுரோட இருக்க மாட்டேன். அப்படி ஒண்ணு நடக்கவே கூடாது. இவருக்குன்னு பாவனா, என் குடும்பம்னு பாப்பனா. ஐயோ கடவுளே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட ஃபுல்லாக பார்த்தீங்களா? ஸ்கிப் நம்ம என்னைக்கான கேள்விக்கு போயிடலாம். என்னைக்கான கேள்வினா, ராசு எத்தனை எலுமிச்சம்பழம் லதாவிடம் கேட்டான்? மறுபடியும் சொல்கிறேன், ராசு எத்தனை எலுமிச்சம்பழம் லதாவிடம் கேட்டான்? இதுக்கான பதில் தெரிஞ்ச பதில் உங்கள் பேர், உங்கள் அழகான ஒரே மென்ஷன் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் 10 பேர் அடுத்த எபிசோட வின்னர் லிஸ்ட்டில் வரலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Bye, love you all.